கிளம்பி பல்ப் ஆகிடுச்சுங்க. மூலையில் உட்காந்துட்டா தான் ஆம்புலன்ஸ் இல்லை. பண்ணியாச்சு. எங்கள் ரெண்டு பேருக்கும் மாமியாருக்கு எனக்கு ஒரு வாக்குவாதம். நான் சாமி கிட்ட கொண்டு போகாத, மேலே போட்டுற போதே. 5 மணி ஆகுதுங்க. நல்லா சரியான மழை பெஞ்சிருக்கு நைட்டு. அப்போ தான் வெளில வந்தேன். நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கு. நான் பார்க்கவே இல்லை. அந்த கதவு சாத்தியிருந்தனால ஒன்றும் தெரியல. நல்லா விடிஞ்சு போச்சுங்க. நைட்டும் பாருங்க மழை, நல்லா சரியான மழைங்கெல்லாம். நான் காலையிலே பாலும் டீயும் வாங்க போகிறேன். இது துண்டு இதெல்லாம் துடைக்கிறதுக்காகவும் மழை பெஞ்சா தலையை தொட்டுறதுக்காகவும் வச்சுருக்கேங்க. இன்றைக்கி வந்து இந்த ஹெச்பி எல்லாம் செக் பண்ணிவிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அதனால் ப்ளட் ரிப்போர்ட் கொடுத்துட்டு நான் வெளில நின்றுட்டு இருக்கிறேன். ப்ளட் ரிப்போர்ட்லாம் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு போய்ட்டு தான் அதுக்கு மேலே இந்த விளாக் கன்டினியூ பண்ணணும். கிளம்பி பல்ப் ஆகிடுச்சுங்க. மூலையில் உட்காந்துட்டா தான் ஆம்புலன்ஸ் இல்லை. ரெண்டுமே வெளியில் போயிருக்காது. அதுக்கு ஏதோ முக்கியமான வேலையாக. அதான் சாயங்காலம் 4 மணிக்கு வரோம் நாங்கள். சரி வெயிட் பண்ணியே போவோம். இப்போ ஆட்டோவுக்கு போனால் 500 ஆகும், அது எதுக்கு தேவையில்லாதன்ட்டு நான் உட்காந்துருக்கேன் யோசிச்சிருக்கேன். இருந்தாலும் கேட்டிருக்கேன், கொஞ்சம் கம்மியாக இருந்தால் போயிடலாமே, அங்கே உட்காந்துட்டு வீட்டுக்கு போயிடலான்ட்டு யோசிக்கிறேன். டவுட்டாக தான் சொல்கிறாங்களாம். நான் வீட்டுக்கு வந்துட்டேங்க. மழை நல்ல மழை பெஞ்சுது. கரண்ட்டும் இல்லைனா வீடு ஸ்டார்ட் பண்ணல. இப்போ தான் லைட்டாக விட்ருக்கு. என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சுருக்கேன். அப்புறம் நேற்று வச்ச ரசம். ஏன்னா பட்னியாகவே கிடக்க முடியாது இல்லை. ஆம்புலன்ஸ் வந்து 4-5 மணிக்கு தான் வருமா. ஏதோ லோடு ஏற்றிட்டு அவங்க முக்கியமான விஷயமா போயிருக்கு. அதனால் ஆட்டோவுக்கு சரி போய் கேட்டு பார்க்கலான்ட்டு கேட்டு பார்த்தோன்னா ஆட்டோ அங்கே எங்கேயுமே கிடைக்கலங்க. பின்னலூரில் கேட்டால் அங்கேயும் கிடைக்கல. அது எப்படியோ வந்தால் 700 ரூபா 1000 ரூபா பக்கம் வரும். அவ்வளோ பெரிய அமௌண்ட்டுன்னு உடனே இதெல்லாம் சொல்ல அவ்வளோ பணம் இப்போ இது பண்ண வேணாம், எப்படியும் வெயிட் பண்ணோம்னா வந்துடலாம். அப்புறம் குழந்தையும் அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் சேஃப் தானே அப்படின்னு சொல்லிட்டு சரி வந்து பட்னி கிடப்பா ரெடி பண்ணிவிட்டு ப்ரெட்டும் இதுவும் கேட்டாலா அப்படியே போகிற வழியில் ஒரு பார்சல் கட்டிட்டு போயிட வேண்டியதுதான். அது கவரில் கட்டி தராங்க, அது கொஞ்சம் இதாக இருக்குது கட்டுறதுக்கு. நான் ஃப்ளாஸ்க் எடுக்காமல் வந்துட்டேன். இல்லைன்னா அதை வாளிகளே தூக்கிட்டு போனோம்னா ஊற்றிடுது போகும்போது அது ஒரு பிரச்சனையாக இருக்குங்க. அதான் சரி சாப்பாடு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு கிளம்புவோம் அப்படின்னு நின்றுட்டுருக்கேன். கொஞ்சம் ஜாமான்லாம் கழுவ வேண்டியது இருக்குது. அது கூட மாமியார் இருந்து கழிப்பாங்க. பாதியை கழுவி வச்சுட்டு சாப்பாடை மட்டும் ரெடி பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு அப்படியே இந்த விளாக் கண்டினியூ பண்ணுறேன். இன்றைக்கி கன்ஃபார்ம் டிஸ்சார்ஜ் தான். அப்படியே வீட்டுக்கு வந்தோடனே இந்த விளாக் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடறேன். அனுப்ப அப்படியே போகும்போது எல்லாத்தையும் ஃபுல் டே விளாக் அப்படியே நான் ஷூட் பண்ணுறேன். தக்காளி தாங்க வணக்க போகிறேன். ஒரு 3 தக்காளியை போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்காக தான் ரெடி பண்ணிருக்கேன். ஏன்னா ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னான் வரும்போதே. தக்காளியை ரெடி பண்ணியாச்சுங்க. நான் கூட இந்த ஐஃபோன் வாங்குறவங்களாம் வீடியோ போகிறோம் சீனு வாங்குறான்னு நினச்சேன். உண்மையிலேயே ஐஃபோன் வாங்குற காரணம் இப்போ தாங்க புரியுது. வீடியோ எடுக்கிற தண்ணி பட்டு அது மாட்டிக்கே ஆட்டோமேட்டிக்காக ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு தான் இந்த மாதிரி ஏதாவது விளாக் எடுக்கும்போது எங்கேயும் மழையில கிளம்பும் போது விளாக் ஷூட் பண்ணோம்னா ஐஃபோன் வந்து தண்ணியால் ஒர்க் ஆகுது. சோறு வடிச்சிட்டு வந்துடுறேன். ஃபுல்லாக இதாகிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஜாமான்லாம் கழுவிட்டேங்க. நான் கழுவி வச்சாச்சு. கடைசியாக வந்து தக்காளி இப்போ வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்குது. ஓகே, அடி பிடிக்குது. அவ்வளோதாங்க. சாப்பாடு ஆகிட்டேன், தக்காளி பண்ணிக்கிட்டேன். லைட்டாக கருவு விட்டேன் சட்டியை மட்டும். ஆனால் உள்ள தக்காளி கொண்டு அவ்வளோ அதுக்குள்ளே ஆஃப் பண்ணிட்டேன். சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்து வைக்க வேண்டியதான்.
சாப்பாடு நல்லா தான் வடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லீவ் விடல, நல்ல வேலை. நான் கையில் பிடிச்சலாம் பார்க்க மாட்டேங்க, அப்படியே பார்த்து ஓரளவுக்கு பூத்துருந்தா வடிச்சிருவேன். சமையல் எக்ஸ்பர்ட் கிடையாது. அது இவங்க பார்ப்பேன்ல, இவங்க வடிக்கும் போது எந்த பத்தில் பார்க்க வடிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து பார்த்து அது எனக்கு பழகி போச்சு. அதில் எடுத்து வச்சிட்டாங்க. 2 தட்டு, டம்ளரு, சாதம், பழைய மீன் குழம்பு. அது எங்கள் மாமியாருக்கு. இவளுக்கு இன்றைக்கி தக்காளி ரெடி பண்ணது ஒரு ஃப்ளாஸ்க்கு பால் வாங்கிட்டு போகிறதுக்கு. எனக்கு பசிக்கல, நான் காலையில் இட்லி சாப்பிட்டேன் கடையில் வாங்கி. அதனால் ஹோமியோபதி மருந்து குடிக்கிறேங்க, ஜஸ்டிஸியாக அடத்தோட அந்த இதுக்காக, மூச்சு பிரச்சனைக்காக, மூச்சு இல்லை அந்த சைனடைஸுக்கு, மூக்கு அடைப்புக்காக இதை சாப்பிட்டுட்டு ஜூட் விட வேண்டியதான். என் மாமியார் வீட்டில் இந்த கதவெல்லாம் போட்டதுக்குள்ளே வெறியாயிடுதுங்க. 3 கதவை லைனாக பூட்டிட்டு வந்து திடீர்னு எதையோ மறந்துட்டோம் வச்சுங்களேன், மொத்தமாக திறந்துருப்பேன். ஏன்னா எனக்கு தோணுனா அந்த கதவை உடைக்கலாம் போல இருக்கும், அந்த அளவுக்கு வெறியாது. ஆனால் சேஃப்டி தான் இருந்தாலும் என்ன மாதிரி அவசர புத்திக்காரனுக்கு செட் ஆகாது. பெஞ்சு ஃபுல்லாக அதை பாருங்க, எல்லா இடமும் தண்ணி நிற்கிது. இப்போ தான் இறங்கியிருக்கு இந்த கொய்யா கண்ணுக்கிட்டலாம். இதுக்கு அடியில் வந்து மீன் புதைச்சி வச்சுருந்தேன். செடி நல்லா வளரும், நைட்ரஜன் இதாகுதுன்னு சொல்லி கூகுளில் படிச்சுட்டு அதை எது நோண்டி சாப்பிட்டுன்னு தெரியல, சாப்பிட்டு போயிடுச்சு நைட் ஒரு நைட்டாக. திருச்சிங்க ரெடி ஆகிட்டு இருக்கிறோம், கிளம்ப வேண்டியதுதான். பண்ணியாச்சு. எங்கள் 2 பேருக்கும் மாமியாருக்கு எனக்கு ஒரு வாக்குவாதம். நான் சாமி இல்லைங்கிற அவங்க இருக்குன்றாங்க. நான் பேர் வந்து ஜாதகப்படி வைக்க முடியாதுன்ட்டேன். ஏன்னா நான் பேர் வச்சுட்டேன். அவ்வளோதாங்க, கிளம்ப போகிறோம். டிஸ்சார்ஜ் ஆக போகிறோம். இப்போ வந்துருச்சு வண்டி, 4-5 மணிக்கு தான் வரணுங்க. ஆனால் சீக்கிரமாக வந்துருச்சு. எனக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. ஆளை எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. நான் சரி ஸ்லோவாக தான் வருவாங்கன்னு நினச்சேன், சீக்கிரமாக வந்துட்டாங்க. நான் வர்றதுக்கு கிட்டத்தட்ட 20 நிமிஷம் ஆயிடுச்சு. வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க போல்.
என்ன இருக்கு?
ஆதார் அட்டை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
எதுக்கு?
எங்கே போய்ட்டு இந்த பேத்திக்கு ஏதாவது காசு கொடுக்க எடுத்து வந்திருக்காங்க போல.
ம்.
சரி, மகாலட்சுமி மொத மொத மாமியார் வீட்டுக்கு வராங்களா, அதுக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணுறாங்க.
வெத்தலை வச்சுக்கிறதுல உங்க ஐயா
ஆஹா, அவங்க எதுவுமே எடுத்துகிட்டு வரல, வெத்தலை போய் எடுத்துகிட்டு வரல அவங்க.
எப்படி சோறு கொடுத்தது என்ன போ.
மா வெத்தலை வச்சிருக்கம்மா. இல்லை இல்லைங்க, அதனால் பூசணை இது வச்சு செம்பருத்தி இலை பிச்சு ஆழ்த்தி எடுக்க போகிறோம். கிட்ட கொண்டு போகாத, மேலே போட்டுற போதே. திறந்து விட்டு இடிச்சிடாத அளவு கொண்டு வரணும். பாய் போடணுமா? மட்டும் அடங்க மாட்டாங்க. பையெல்லாம் இவரே எடுத்து உள்ளே வச்சுக்கிறாராம். ஏங்க இந்த
இந்த கட்டை வச்சுக்கலாம்.
இது ஆழம் இதை வெளியில் ஒன்று கரைச்சி ஊற்றணுமா? இதெல்லாம் இதை செய்கிறாங்க. இப்போ இதை என்ன அங்கே சொருகணுமா வாசப்படியில்?
என்ன அம்மா என்னதான் நீ உனக்கு ஏதாவது
ஏன் வேப்பிலை என்ன மரத்துக்கு எடுத்து ஓடி சொருகணுமாங்க? அப்போ தான் தெரியுமா?
வெயிலா ஏன்டா நீ அதெல்லாம்
வேப்பிலை கம்மியாக சொருகிருக்காங்க, அதனால் எங்கள் மாமியார் வந்து வருத்தப்படுறாங்க. அதான் போயிட்டு ஒரு பெரிய கிளையா உடச்சி சொருகலான்ட்டு போகிறேன். அது இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்கன்னே தெரில. மஞ்சளை போட்டு என்னமோ செய்கிறாங்க, ஆர்த்தி எடுக்க ஆள் எடுக்கிறேன்றாங்க. அது நமக்கு ஒன்றும் தெரியாது. அதுதான் வீட்டு பின்னாடி வந்து அப்பப்போ முருங்கை மரம் இந்த மாதிரி வேப்ப மரம்லாம் வச்சோம்னா காலையில் பல்லு விளக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி இருக்க யூஸ் பண்ணிக்கலாம். முருங்கை மரம் தான் இங்கே அலைய தேவையில்ல. ஆனால் எல்லாத்தையும் வெட்டி போகிறாங்க எங்கள் மாமியார் வீட்டில். இப்போ நான் வந்து தான் அதெல்லாம் ஓரளவுக்கு கழிச்சு விட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான், பெரிய கிளையாக சொருவியாச்சு.
நான் ஏற்கனவே சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தாங்க வந்தாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு தான் வந்தேன். அதெல்லாம் அம்மா வந்து பட்டை மிளகா எடுத்து வந்து இதில் குழம்பு வைக்கிற மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இது எதுக்குமா போடுறது?
பார்க்க வரங்க கிஷ்டி.
ஓ சரி சரி. வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இங்கே கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்கும், அதனால் வீடியோ கிளாரிட்டி ரொம்ப மொக்கையாக தான் இருக்கும். இப்போ தான் பாருங்கள் கொஞ்சம் தெளிவாக உட்காந்துருக்கா. கையிலேருந்து அந்த ஊசி கீசியெல்லாம் எப்போ போடுவாங்க நான் யோசிச்சுட்டு போய் நானே நர்ஸை கேட்டு கேட்டு வந்து பிடுங்கிட்டேன் எல்லாத்தையும். ஓரளவுக்கு தேறிட்டாங்க. சாப்பிட மாட்டேன்ட்டா நேற்றுலாம். இன்றைக்கி தான் காலைல கொஞ்சம் எஞ்சி சாப்பிட்டு அப்புறம் பால்லாம் வாங்கி கொடுத்தேன். ஓரளவுக்கு மேடம் தேறிருக்காங்க. சரியாக இன்னும் பால் இன்னும் செக்ரேட் ஆக ஆரம்பிக்கல. ஆமாங்க, இன்னும் வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு பால் தான் சரி செக்ரேட் ஆகல. அது ஏதாவது சாப்பிட்டா தான் சரி வரும். அவ்வளோதாங்க. வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இன்னும் அடுத்த விளாகில் என்ன ஏதாவது அப்டேட் பண்ணுறோம். பாய்ங்க.